பனி போலே கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்டேன், அழகான வெள்ளைக்கிங்கே களங்கங்கள் இல்லை. வெண்பனி போலே கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்டேன், அழகான வெள்ளைக்கிங்கே களங்கங்கள் இல்லை. அதுதானே என்றும் இங்கே நான் தேடுமில்லை. செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா. புள்ளி வச்சு பார்வையில தள்ளி வச்சு பூத்திருந்து என்ன சேர்ந்த தேவனே. போடாத சங்கதிதான் போட ஒரு மேடை உண்டு, நாலு வச்சு சேர வாங்க ராசனே. நெஞ்சோடு கூடு கட்டி நீங்க வந்து வாழணும், நில்லாம பாட்டு சொல்லி காலமெல்லாம் ஆளணும். சொக்கத்தங்கம் உங்களைத்தான் சொக்கி சொக்கி பார்த்து தத்தளிச்சேன் நித்தம் நித்தம் நான் தான் பூத்து. உன்னெழில் மின்னல் நானே, பனி பார்வை ஒன்றே போதும் பசி தீருமானே. உறவாடும் எந்த நெஞ்சம் உனக்காகத்தானே. செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா. நீ பாடு ராகம் வந்து நிம்மதிய தந்ததையா, நேற்று வர நெஞ்சில் ஆசை தோணல. பூவான பாட்டு இந்த பொண்ணை தொட்டு போனதையா, போன வழி பார்த்த கண்ணு மூடல. உன்னோட வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான், என்னோட ஆசையெல்லாம் ஏத்துக்கணும் நீங்க தான். உங்களைத்தான் எண்ணி எண்ணி உசுறு வாழும், சொல்லுமையா நல்ல சொல்லு சொன்னா போதும். போலே எண்ணங்கள் கோடி ஊர்வலம் போகும் வேலை, நிழல் தேடும் சோலை ஒன்றை விழியோரம் கண்டேன். அன்னங்கள் போலே எண்ணங்கள் கோடி ஊர்வலம் போகும் வேலை, நிழல் தேடும் சோலை ஒன்றை விழியோரம் கண்டேன். நிழலாக நானும் மாற பறந்தோடி வந்தேன். செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா.
என் மனசுல பாட்டு தான் இருக்குது, உன் மனசத கேட்டுத்தான் தவிக்குது. நான் உன்னை மட்டும் பாடும் குயிலுதான், நீ என்ன எண்ணி வாழும் மயிலுதான். மனசு முழுதும் இசைதான் இருக்கு, இசையோடு எனக்கு இடமும் ஒதுக்கு. என் மனசுல பாட்டு தான் இருக்குது, உன் மனசத கேட்டுதான் தவிக்குது. senthorapooveneeum தேன் சிந்தவாவா, தென் பாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா. இரு கரை மீதிலே தன்னிலை மீறியே ஒரு நதி போல என் நெஞ்சம் மலை மோதுதே. செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா.